எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to village real agriculture life சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவமானப்பட கற்றுக்கொள்ளுங்கள். முக்கியமாக வந்து இது நம்மளுடைய மாணவர்களுக்காகவே நான் அந்த வீடியோ பேசுகிறேங்க. நான் பேசும்போது இந்த வீடியோ யாருக்காச்சும் எது ஷேர் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அவங்களுக்கு தைரியமாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவமானம் படுறது அப்படிங்கிறது வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதுக்கு பயந்துகிட்டே நிறைய பேர் வந்து வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் செய்யாமல் விட்டுறாங்க. முக்கியமாக இப்போ இருக்கக்கூடிய குழந்தைகள், பள்ளியில் படிக்கக்கூடிய குழந்தைகள் வந்து இந்த அவமானம் அப்படிங்கிறதே வந்து ரொம்பவே பாரமாக நினைக்கிறாங்க. இப்படி ஒரு அவமானம் நடந்துச்சு அப்படின்னா நம்ம சூசைட் பண்ணிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வந்து நிறையா விஷயங்கள் மாணவர் மத்தியில் இருக்குது. ஏன்னா ஒரு இதில் ஒரு ரெண்டு எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னாங்க, நானே கண்கூட பார்த்தது. நான் என் நண்பருடைய வீட்டுக்கு போயிருந்தேன். அவங்க பக்கத்து வீட்டு பையன் வந்து இருந்தாப்படி. ஒரு பக்கத்தில் ஒரு இடத்துல இருந்து ஒரு ஏணியை அவங்க வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரணும். வேறு ஒருத்தவங்க வீட்டிலேருந்து அவங்க வீட்டுக்கு ஒரு ஏணி எடுத்துகிட்டு வரணும். அது வந்து மக்கள் வந்து அதிகமான நடமாட்டம் இருக்கக்கூடிய பகுதி, ஒரு டவுன் சைடுன்னு வச்சுக்கோங்களேன். சரி, அங்கேருந்து நம்ம ரெண்டு பேரும் போய் கையிலேயே ஏணியை எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லும்போது அந்த தம்பி ஒரு செவன்த் எயித்து தான் படிப்பாப்படி. அந்த தம்பி சொன்னது எனக்கே கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்தது. ஆனால் நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்துடலாங்க, நம்ம எடுத்தப்ப நிறைய பேர் நம்மளை பார்ப்பாங்களே, எனக்கு அது கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது, நம்ம ஏணியை வேறு யாராச்சும் ஆள்கே விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாப்படி. நம்ம வீட்டுக்கு தேவையானதை நம்ம ஏணியை நம்ம போய் எடுத்துகிட்டு வர்றோம், மற்றவங்க பார்க்குறாங்க அப்படிங்கிறது ரொம்பவே மனசுக்கு கஷ்டமான விஷயமா இருந்தது. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, மற்றவங்க பார்த்துட்டு போகிறாங்க, நம்ம வீட்டுக்கு தேவை நம்ம ஏணி நம்ம தான் எடுத்துகிட்டு வரோம் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை இல்லாமல் நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்களோ, நம்மளை எல்லோரும் பார்த்துட்டே இருக்காங்களே அப்படிங்கிற ஒரு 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 மாதிரியான ஒரு மனவேதனைன்னு வச்சுக்கோங்களேன் அந்த இப்போ இருக்க குழந்தைங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி வந்து என்னுடைய சொந்தக்காரருடைய மகனை வந்து நான் அவங்க ஸ்கூலில் கொண்டு போய் விட போயிருந்தேன். சரிங்களா? ஸ்கூலில் விட போகும்போது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பையன் வந்து ஒரு பேக் வந்து மேலே இருந்தது, அதாவது ஒரு ஸ்லாப் இருக்குது, ஸ்லாப்புக்கு மேலே இருந்துச்சு. சரிங்களா? இப்போ அந்த தம்பி வந்து அந்த பேக்கை காலை ரெண்டையும் உந்தி கை நீட்டோம்னா அந்த பேக்கை எடுக்க முடியும். ஆனால் என்னை கூப்பிட்டு, அண்ணா அந்த பேக்கை எனக்கு எடுத்தாங்க அப்படின்னா, அப்படி எப்போ உனக்கு எட்டுற மாதிரி இருக்குது, நீயே எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்கும்போது அந்த தம்பி சொன்ன விஷயம் எனக்கு திருப்பியும் அதை தான் சொல்லுச்சு. என்னென்னாங்க, அந்த தம்பி அப்படி எட்டி எடுக்கும்போது சட்டை வந்து மேலே வந்துடும். சட்டை மேலே வந்துச்சு அப்படின்னா என்னுடைய வயிறெல்லாம் வந்து தெரியும். வயிறு தெரிஞ்சது அப்படின்னா எனக்கு கொஞ்சம் சங்கடமாக இருக்குது, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சுற்றி இருக்கிறாங்க, எல்லாம் என்னை அவமானப்படுத்துவாங்க, கேலி செய்வாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் அதாவது சாதாரண ஒரு சட்டை மேலே வந்ததுக்கே வந்து அவ்வளோ சங்கடப்படுறாங்க இப்போ இருக்கக்கூடிய மாணவர்கள்.
நம்ம படித்த காலத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சட்டை கிழிஞ்சிருக்கும், பின் வச்சு தைச்சி தான் போவோம், டெய்லர் கொடுத்து ஒரு அடி அடித்து எடுத்துகிட்டு போவோம். இந்த மாதிரி விஷயங்கள் தான் இருக்கும். பேக்கே பிஞ்சு போய் தான் இருக்கும், அதை நாலு பின்னூசி போட்டு குத்தி தான் எடுத்துகிட்டு போவோம். இது ஒன்றும் நமக்கு ஒன்றும் பெருசாக வந்து மன கஷ்டத்தையோ மன சங்கடத்தையோ ஏற்படுத்தினதில்லை. இப்போ நானெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டும் கிடையாது, பிரைட் ஸ்டூடெண்ட்டும் கிடையாது. நமக்கு சுட்டு போட்டாலும் படிப்பு வராது, பாஸ் பண்ணுறதே பெரிய விஷயந்தான். அந்த மாதிரி சூழ்நிலையில் நம்ம வந்து நான் வந்து ஆசிரியர்கிட்ட அடி வாங்காத நாட்களும் இல்லை, எந்த ஆசிரியரும் என்னை அடிக்காமல் போனதும் இல்லை. அது ஒன்றும் பெருசாக ஒன்றும் எனக்கு ஒன்றும் இன்றைக்கும் ஒன்றும் அப்போவும் சரி இப்போவும் சரி ஒன்றும் நம்ம ரொம்ப அவமானப்பட்டுருமோ அப்படிங்கிற மாதிரியெல்லாம் எனக்கு எப்போவுமே ஃபீலிங் இருந்ததில்லை. எப்படியும் நம்ம கூட நாலு பேர் இருப்பாங்க, ரெண்டு பேர் நாலு பேர் சிரிச்சுட்டு தான் இருப்போம். ஓகே, அந்த கிளாஸ் முடிஞ்சிடும். அப்புறம் யாருமே நம்மளை பற்றி அதை பற்றி யாரும் ஒன்றும் சொல்ல போகிறதில்ல, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தானே. நான் படித்து முடிச்சு பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, நான் எத்தனை ஆசிரியர்கிட்ட அடி வாங்கினேன் அப்படின்னு இன்றைக்கும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நினச்சிட்டு இருக்க போகிறாங்களா? கிடையாது. அதனால் குழந்தைங்கள வந்து நம்ம வந்து அவமானப்பட கற்றுக்க வேணும். நம்ம போய் நம்ம ஸ்கூலில் போய் நம்ம டீச்சர்கிட்ட போயிட்டு இது மாதிரி என் பிள்ளைய திட்டாதீங்க, என் பிள்ளைய அடிக்காதீங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அது ரொம்பவே நான் எதிர்காலத்தில் அவங்க வாழ்க்கையை ரொம்பவே பாதிக்கும். இன்றைக்கி வந்து சின்ன சின்ன அவமானங்களை வந்து நம்ம கற்றுக்காமல் விட்டுட்டோம், அனுபவிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா நாளைக்கு நம்ம வந்து ஒரு பக்கம் வேலைக்கு போகிறப்போ எந்த இடத்துலையுமே எந்த ஒரு முடிவும் டக்குன்னு எடுக்க மாட்டோம். நம்ம இதை சொன்னால் நம்மளை வந்து ஒரு ஒரு வேலை ஒரு நமக்கு ஒரு பிஸ்னஸில் இருக்கோம், பிஸ்னஸில் நம்ம வேலை பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு டிசிஎஸ்ன்னு நம்ம எடுத்துக்குவோமே, டாடா கன்சல்டிங் சர்வீஸ், ஒரு மிகப்பெரிய ஒரு பிராண்டான கம்பெனி. இந்த மாதிரி நல்லா படித்து எந்த ஒரு அவமானமும் சந்திக்காமல் ஒரு மாணவன் வந்து டிசிஎஸ் கம்பெனியில் போய் ஜாயின் பண்ணுறான்னு வச்சுக்கோங்க. ஒரு மீட்டிங் நடக்குது அப்படின்னா அந்த மீட்டிங்கில் யாருக்கும் பயப்படாமல் யார் என்ன நினச்சாலும் பரவாயில்ல அப்படின்னு எந்திரிச்சு நின்று பேசுகிறவங்க மட்டும்தான் அடுத்தடுத்த ப்ரொமோஷன் வாங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. நமக்கு நிறைய ஐடியா தெரியும், எல்லா ஐடியாவும் தெரியும், எல்லா அந்த ஐடியாவும் யூஸ் பண்ணோம்னா கம்பெனி நல்லா வளர்ச்சி அடையும், நமக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும் அப்படின்னு தெரியும். ஆனால் ஒருவேளை இது தப்பாக நடந்துருச்சு, இது தவறாக இருந்துருச்சு அப்படின்னு நினச்சிட்டு நம்ம அந்த மீட்டிங்கில் நம்ம பேசாமல் இருந்துட்டோம்னா நஷ்டம் நம்மளுக்கு தான். நம்மளை யாரும் பார்த்துட்டு இருக்க போகிறது கிடையாது. முக்கியமாக மாணவர்களுக்கு நான் சொல்கிறேன், நம்மளை வந்து எல்லோரும் பார்த்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது நீங்களாக வந்து ஒரு பிரம்மையாக நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்க. ஏன்னா இங்கே இருக்க ஒவ்வொருத்தனுக்கும் ஆயிரத்தெட்டு பிரச்சனை, ஆயிரத்தெட்டு கவலைகள், அடுத்த மாதம் பணத்தை எப்படி புரட்டுறது, அடுத்த மாதம் செலவுகளை எப்படி சமாளிக்கிறது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் எல்லோரும் ஓடிட்டு இருக்கிறாங்க. யாருமே வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, என்ன பண்ணிகிட்ருக்கிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் யாரும் பார்க்க போகிறதில்ல.
ஒரு வேளை நீங்கள் இதெல்லாம் எதுவுமே செய்யாமல் வாழ்க்கையோட கடைசி கட்டத்துக்கு வந்துட்டீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு மரண படுக்கையில் இருக்கீங்கன்னு வச்சுங்க. அந்த மரண படுக்கையில் ஒரு நிமிஷம் நம்ம நினச்சதெல்லாம் செஞ்சுருக்கலாமோன்னு யோசிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கையே வேஸ்ட். இவ்வளோ வருடங்கள் வாழ்ந்து வேஸ்ட். சரியோ தப்போ செஞ்சு பார்த்துட வேண்டியதுதான் அப்படிங்கிற மனநிலைமையில நீங்கள் வாழ்ந்து பாருங்கள். நிறைய பிரச்சனைகள் எதிர்கொள்வீங்க. ஒரு முறையும் பிரச்சனைகள் வரும்போது தான் நம்ம அதிலிருந்து எப்படி தப்பிக்கிறோம் அப்படிங்கிறது வரும். இன்றைக்கி நம்ம ஒரு பிரச்சனையை சந்திக்கிறோம் அப்படின்னா எதிர்காலத்தில் இன்னொரு பிரச்சனை வரும். அந்த பிரச்சனை இன்றைக்கி சந்தித்த பிரச்சனையில் நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணியிருக்கோம்னு யோசித்து எதிர்காலத்தில் வரக்கூடிய பிரச்சனையை நம்ம வந்து அதை கையாளுவோம். அதனால் அவமானப்பட கற்றுக்கொள்ளுங்கள். அவமானங்கிறது ஒன்றும் கிடையாது. நான் இன்னொன்று சொல்ல விரும்புகிறேன். இப்போது எங்கள் தாத்தா காலத்துலயெல்லாம் படிச்சிருப்பாங்க பார்த்துருக்கீங்களா? அவங்களுக்கெல்லாம் வந்து பனிஷ்மெண்ட் எப்படின்னு தெரியுங்களா? ஆசிரியர்கிட்ட ஒரு கயிறு ஒன்று மரத்துலேருந்து கட்டி விட்டுருவாங்க. அந்த கயிற்றை பிடிச்சா கால் ரெண்டும் வந்து நிலத்துல வந்து முட்டாது, சரிங்களா? கீழே வந்து இலந்த முள்ளை போட்டுருவாங்க. இலந்த முள்ளுனா அதாவது மற்ற முள்ளுக்கும் இலந்த முள்ளுக்கும் இலந்தை மரம் முள்ளுக்கும் உங்களுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, மற்ற முள்ளுகளை வந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக இருக்குங்க. குத்துச்சு அப்படின்னா நமக்கு டேரெக்டாக காலுக்குள்ளே போயிடும். ஆனால் இலந்த முள் மட்டும் இப்படி கொக்கியமாக இருக்கும். மீனுக்கு நம்ம தூண்டில் போடும் பார்த்துருக்கீங்களா, அந்த மாதிரி கொக்கியமாக இருக்கும். அதை நீங்கள் சும்மா அப்படி கையை இப்படி அசைச்சாலே போதும், அதை வந்து உங்கள் கைக்குள்ளே மாட்டிக்கும். அதை வந்து நேக்காக தான் வந்து முள்ளை நம்ம வெளியே எடுக்க முடியும். அவசரப்பட்டு உதறணும் அப்படின்னா அந்த கொக்கி முறிஞ்சு உங்கள் தோலுக்குள்ளேயே மாட்டிக்கும். அது திருப்பி நம்ம பின்ன சுற்றி களையணும், சரிங்களா? அந்த மாதிரி முள்ளை போட்டுருவாங்க. மேலே கைத்தை பிடிக்க சொல்லிடுவாங்க. இந்த பக்கம் ஒரு ஆசிரியர் இருந்துவாங்க, அந்த பக்கம் ஒரு ஆசிரியர் இருந்துவாங்க. ரெண்டு பக்கமும் பெரம்புலேயே அடி விழுகும். இன்றைக்கி திட்டினாவே நம்ம வருத்தப்படுறோம், திட்டினாவே சூசைட் பண்ணிக்கோன்னு நினப்பு வருது. ஆனால் அன்றைக்கெல்லாம் யோசிச்சு பாருங்கள், நம்ம தாத்தாக்கெல்லாம் வந்து எத்தனை அடி வாங்கியிருப்பாங்க. அதுக்கெல்லாம் பயந்து சூசைட் பண்ணியிருந்தாங்கன்னா இன்றைக்கி நான் நீங்கள் எல்லாம் வந்து உயிரோடு இருந்திருப்போம், பிறந்திருக்கவே மாட்டோம். அதனால் அவமானங்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாதுங்க. யாரும் நம்மளை நினச்சிட்டு இருக்க போகிறதில்ல. இன்றைக்கி யாராச்சும் ஒருத்தர் வந்து அவமானப்பட்டுட்டாங்க அப்படின்னா நாளைக்கு நம்ம நினச்சிட்டா இருக்க போகிறாங்க? கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குது, நமக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குது. நம்ம கடந்து போயிட்டே தான் இருக்க வேண்டியதுதான். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.